இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். போந்து எம் உயிர்க்குயிராம் துணையொத்த சாந்தைய தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்காண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, விசுவாவசு ஆண்டு ஆணித்திங்கள் பதினாறாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூன் முப்பது திங்கட்கிழமை, ஐந்தாம் வளர்விரை பிற்பகல் இரண்டு மணி வரை, மகம் விண்மீன் காலை பதினொன்னே கால் மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஐம்பத்தி ஐந்தாவது திருக்குறள். தெய்வம் தொழால் கொழுநந்தொழுதெழுவால் பெய்யனப் பெய்யும் மலை.
ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு தலம் காணப்பேராம் காளையர் கோயில் மூன்றாம் திருமுறை. பள்ளமே படர்சடை பாற்படப் பாய்ந்த நீர் வெள்ளமே தங்கினான் வெண்மதி சூடினான் கள்ளமே செய்கிலார் கருதிய காணப்பேர் உள்ளமே கோயிலார் உள்குமின் உள்ளமே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஆறு கோலாம் அவர் அங்கம் படைத்தன அருகோலாம் அவர் தம் மகனார் முகம் அருகோலாம் அவர் தார்மிசை வண்டின்கால் அருகோலாம் அவை ஆக்கினதாமே. நிழற்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. பாரகம் விசும் விளங்கிய பகீரதன் அருந்தவம் முயன்ற பணி கண்டு ஆரருள் புரிந்தலை கொள் கங்கை சடையேற்ற அரண்மலையை வினவில் வாரதர் இருங்குறவர் சேவலில் மடுத்தவர் எரித்த விறகில் காரகில் இரும்புகை விசும்பு கமழ்கின்ற காளத்தி மலையே. மாணிக்கவாசகப் பெருமான், இளையான்குடி மாறநாயனார், சாந்தலிங்கப் பெருமான், ஞானக்கூத்தர், சிவவாக்கியர், கைலை குருமணி, சிரமம் சுந்தர சிரவை சுந்தரமடிகளார், கோட்டூர் குருசாமி, மாபிளிப்பட்டி சங்குசாமி ஆகிய அருளாளர்களோடும் பழுவூர், கச்சூர், திருவாலங்காடு, திருவாலம்பொழில், திரு அன்பிலாலந்துறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கொடுநுக வடிவ மகம் விண்மீன். ஐந்தாம் திருமுறை. வெள்ளமுள்ள விரிசை நந்திகை கள்ளமுள்ள மனத்தவர் காண்கிலார் அல்லலார் வயல் அன்பிலாலந்துறை உள்ளவார் அறியார் சிலருமரே. சிவஞான போதம். செம்மல நுந்தாள் சேரலொட்டாமலங்கழி அன்பருடுமரி மாளரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீன பணுவல் கொலை மறுத்தல் பதினேழு. அன்று அழற்கு ஒப்பு அறிஞர் எதிரரு வினையை சுடுதலினால் அன்றி யாதும் தின்றல் மருள் அருளினார் வீட்டு அமுது உளநீராடி உண்போர் திகழ் தீத்தானாய் கன்று எரிக்குதல் விளக்கல் இலவூனில் சில விளக்கி கசிந்து நீயோர் ஒன்று அருந்தல் என ஒருவந்தர உனின் ஊன்கொலை தடுத்து ஆண்டு உரைத்திடாயால். பதிற்று பத்தி அந்தி அந்தாதி. தலைமை மாணவராம் குமாரதேவர் தாழ்சார் சிதம்பர முனிவர் நிலைமை உணர்ந்து நின் சீடன் துணையாய் நிலவுக என அருளி கலைவள தேர்ந்த அவர் நான்கு நூல்கள் கவின்மிகு உரையினை தலைவனின் அருளால் தேர்ந்து தாரணி போற்ற வேதந்தார். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகுநல்லூல் நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழிமைகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் மணநாள் காணும் அன்பர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகை உணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார்முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி, பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வ நிலை அகத்துணரும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவையிணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நமசிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூராதீன வளாகத்திலே அம்பலவான பெருமான் திருமுன்பாக நூறாயிரம் பருவதலினும் நற்சார்ச்சனையும் மூன்றாம் கால நான்காம் கால வேள்விகளும் நடைபெறுகின்றன. வாய்ப்பானவர்கள் நேரடியாகவும் நேரலையிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளையே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.